வணக்கம். இந்த வீடியோல கொங்கு மண்டலத்துடைய பெரிய சாமி கொண்டத்து காளியம்மன் கோயிலை பத்தி பார்க்கலாம் வாங்க. கொண்டத்து காளியம்மா, இந்த சாமியோட பேரு வித்தியாசமா இருக்கே, கொண்டத்து காளினா என்ன அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இங்க இருக்கக்கூடிய கொண்டம் அப்படிங்கிறது குண்டத்தை குறிக்குது. சரி, குண்டம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த கொங்கு வட்டாரத்துல எல்லாம் பூக்குழி இறங்குறது அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. பூக்குழி இறங்குறது, தீக்குழி இறங்குறது அப்படின்னு சொல்லக்கூடியத குண்டம் இறங்குறது அப்படிம்பாங்க. அந்த பூக்குழியத்தான் குண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் இங்க கொங்கு வட்டாரத்துல இருக்கு. இங்க சத்தியமங்கலத்துல இருக்கக்கூடிய பண்ணாரி மாரியம்மன் கோயில்ல மிகப்பெரிய அளவுல குண்டம் திருவிழா நடக்கும். அந்த பண்ணாரி மாரியம்மன் கோயிலுக்கு அடுத்தபடியா இந்த வட்டாரத்திலேயே பெரிய அளவுல குண்டம் திருவிழாவை நடத்தக்கூடியது இந்த கொண்டத்து காளியம்மன் கோயில தான். அதனாலதான் இந்த அம்மனுடைய பேரே குண்டத்து காளியம்மா அப்படின்னு வந்து கொண்டத்து காளியம்மா அப்படின்னு ஆகியிருக்கு. இந்த கொண்டத்து காளியம்மாவுக்கு கொங்கு வட்டாரத்துல நிறைய கோயில்கள் இருந்தாலும் 2 கோயில்கள் ரொம்பவே பிரசித்தி. ஒன்னு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பாரியூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய கொண்டத்து காளியம்மன். இன்னொன்னு திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டத்துல இருக்கக்கூடிய பெருமாநல்லூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய கொண்டத்து காளியம்மா. இந்த 2 கோயில்களுடைய வரலாறையும் இந்த ஒரே வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல திருமூலர் அவருடைய ஓலைச்சுவடிகள்லயே இந்த தமிழ்நாட்டை 5 மண்டலங்களாக பிரிச்சிருக்காரு. இந்த 5 மண்டலத்துல ஒரு மண்டலமாக வரக்கூடிய இந்த கொங்கு மண்டலமானது ஒரு காலகட்டத்துல கர்நாடகா துங்கபத்ரா நதி வரைக்குமே பறந்து விரிஞ்ச பூமியாக இருந்திருக்கு. அந்த கொங்கு மண்டலத்துல அன்னைக்கு தேதிக்கு 24 நாடுகள் இருந்திருக்கு. இதுல பண்ணாரி மாரியம்மா, அந்தியூர் பத்ரகாளியம்மா, கணக்கம்பாளையம் பகவதியம்மா, இந்த வரிசையில கொண்டத்து காளியம்மாவும் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கண்கண்ட தெய்வமாக இருக்காங்க. பாரியூர்ல இருக்கக்கூடிய இந்த கொண்டத்து காளியம்மா ஒரு காலகட்டத்துல கடையெழு வள்ளல்கள்ல ஒருத்தரா சொல்லப்படக்கூடிய பாரி வள்ளலுடைய குலதெய்வமாக இந்த தேவி இருந்ததுனாலதான் இந்த ஊருக்கு பேரே பாரியூர்னு வந்துச்சு. அதனாலயே பாரியூர் கொண்டத்து காளியம்மா அப்படின்னு சொல்லப்படுறாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. பாரியூர்ல இருக்கக்கூடிய கோயிலானது 1500 வருஷங்கள் பழமையான கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயிலானது சேர மன்னர்களுக்கும் இந்த கோயிலுக்குமே மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. எப்படி சோழர்களையும் பாண்டியர்களையும் அவங்க கட்டின கோயில்களையும் கொண்டாடுறோமோ அது மாதிரி சேரர்களை பத்தி நம்ம பேசும்போது இது ஒரு முக்கியமான கோயிலாகவே பார்க்கலாம். இந்த பகுதியில வாழ்ந்த ஒருத்தருக்கு கொண்டத்து காளியம்மா ஒரு வீர வாளையே பரிசாக கொடுத்தாங்கன்னு சொல்லப்படுது. அந்த வீர வாள் கொண்டு சேர மன்னனுடைய படைத்தளபதியாக நின்று அவர் பல போர்கள்ல வென்றெடுத்தாரு அப்படின்னு இங்க வரலாறு சொல்லப்படுது.
இந்த கோயில்ல சூரராச சித்தர் அப்படின்னு ஒரு சித்தரும் வாழ்ந்து வந்திருக்காரு. அந்த சித்தர் இந்த தாயுடைய தரிசனம் கிடைச்சு இந்த பகுதியிலேயே சமாதியும் ஆயிருக்காரு. இந்த கோயில்ல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கக்கூடிய பட்டாரியம்மன் அப்படிங்கிற கோயில்ல இந்த சூரராச சித்தரானவர் சமாதி நிலைமையில இருக்காரு. 5 நிலை ராஜகோபுரங்களோடு 67 அடி உயரத்துல 7 கலசங்களை தாங்கி இந்த கோயிலுடைய ராஜகோபுரம் தெற்க பார்த்த மாதிரி பிரம்மாண்டமாக நமக்கு காட்சி கொடுக்குது. இங்க ஆனா தேவி வடக்கு முகமாக இருந்து நமக்கெல்லாம் காட்சி கொடுக்குறாங்க. இந்த கோயில்ல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 28 தூண்களோடு கூடிய ஒரு அருமையான மண்டபமானது இந்த கோயில் இருக்குது. இங்க இருக்கக்கூடிய குண்டமானது 40 அடியிலிருந்து 50 அடி நீளத்துக்கு ரொம்பவே ஒரு பிரம்மாண்டமான குண்டமா இருக்கும். அதே நேரத்துல பெருமாநல்லூர், திருப்பூர் பெருமாநல்லூர்ல இருக்கக்கூடிய குண்டமானது 60 அடி நீளத்துக்கு இருக்கும். மிக நீளமான குண்டமாக அதுல இறங்கக்கூடிய மக்கள் எல்லாம் வீர மக்கள் அப்படின்னே அந்த மக்களுக்கு பேர் இருக்கு. அப்படி கொண்டத்து காளியம்மனை நினைச்சு விரதம் பிடிச்சி அந்த 60 அடி நீள குண்டத்துக்குள்ள முதல்ல பூசாரி இறங்கி ஓடுவாரு. அவருக்கு பின்னாலேயே பக்தர்கள் எல்லாம் வரிசையாக குண்டம் இறங்கி நேரடியாக கோயிலுக்குள்ள போய் சாமியை தரிசனம் பண்ணுவாங்க. அதனாலதான் அவங்களுக்கு வீர மக்கள் அப்படின்னு பேர் இருக்கு. இந்த அம்மனுடைய சிறப்பை பத்தி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு காலகட்டத்துல இந்த பகுதியில கோபி செட்டி பிள்ளான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வாழ்ந்து வந்திருக்காரு. அவரு ஒரு மிகச்சிறந்த வள்ளலாக தன்னை தேடி வரக்கூடியவங்களுக்கு வாரி வாரி கொடுக்கக்கூடியவராக இருந்திருக்காரு. அப்படி கொடுத்து கொடுத்தே அவரு நொடிஞ்சு போயிட்டாரு. இப்படி அவர் கஷ்டத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு புலவர் வள்ளல் கிட்ட போனோம்னா நமக்கு ஏதாவது உதவி செய்வாரு அப்படின்னு இந்த கோபிச்செட்டி பிள்ளான தேடி வந்திருக்காரு. அப்படி தேடி வரும்போது அந்த புலவனுக்கு தாங்கிட்ட இருந்து கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லையே அப்படின்னு உக்கி போய், இனிமேல் இந்த உசுரை புடிச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு புலி குகைக்குள்ள போய் புலிக்கு இரையாக போறேன் அப்படின்னு சொல்லி இந்த கோபி செட்டி பிள்ளான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வள்ளல் அந்த ஊர்ல இருந்த காட்டு பகுதியில புலிகள் நடமாடக்கூடிய ஒரு புதர் பக்கமா போயிருக்காரு. அந்த புதருக்குள்ள போய் அவர் குதிக்கும் போது அந்த இடத்துல ஏற்கனவே நகைகளை எல்லாம் கொள்ளையடிச்சு பங்கு பிரிச்சுக்கிட்டு இருந்த கொள்ளையர்கள் எல்லாமே அந்த நகையை விட்டு புட்டு புலிதான் குதிச்சிருச்சு போல அப்படின்னு சொல்லி புதருக்குள்ள நகையை பூரா விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் சில இடங்கள்ல அந்த புதருக்குள்ளேயோ குகைக்குள்ளேயோ ஏற்கனவே எப்படியோ தங்கமானது இருந்துச்சு. அந்த தங்கமானது புலிகிட்ட நான் இரையாக போறேன் அப்படின்னு வாழ்க்கையை வெறுத்து அடுத்தவர்களுக்கு இந்த புலவனுக்கு உதவி செய்ய முடியாத வாழ்க்கை எனக்கு எதுக்கு அப்படின்னு கோபிச்செட்டி பிள்ளான் நினைச்சு அவர் போகும்போது அவர் கண்ணுல அந்த தங்க குவியலானது படுது. நாட்டு மக்களுக்கெல்லாம் நன்மை செய்யறதுக்காகத்தான் கொண்டத்து காளியம்மனை கும்பிட்டுட்டு இப்படி புலிக்கு இரையாக வந்தனே, அந்த கொண்டத்து காளி கொடுத்த பரிசுதான் அப்படின்னு எடுத்துட்டு வந்து நாட்டு மக்களுக்கெல்லாம் தான தர்மங்களை பண்ணாரு அப்படின்னு சொல்லப்படுது. அவரோட பேராலதான் இந்த பகுதிக்கே கோபிச்செட்டிப்பாளையம் அப்படின்னு பேர் வந்திருக்கு. அவரு ஒரு மிகச்சிறந்த கொண்டத்து காளியம்மனுடைய பக்தராக இருந்திருக்காரு. தேவியுடைய அருளாலதான் தன்னால மறுபடியும் மீண்டெழுந்து மற்றவங்களுக்கெல்லாம் நல்லது செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னு அந்த ஐயா நம்பியிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய தேவி தன்னுடைய தலையிலேயே அக்னி கிரீடத்தை தாங்கி ருத்ரனை தன்னுடைய தலைமையில வச்சு காட்சி கொடுக்குறாங்க. மகாமுனியப்ப சாமி, கன்னிமாறு, பொங்காளியம்மா, விநாயக பெருமான் இப்படின்னு இந்த கோயில்ல, பாரியூர் கோயில்ல நிறைய சுவாமிகள் இருக்காங்க. இந்த கோயில்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வழக்கம் என்னன்னா, மக்கள் எல்லாம் போய் கொண்டத்து காளியம்மா கிட்ட வாக்கு கேட்பாங்க. அப்படி வாக்கு கேட்கறாங்க அப்படின்னு சொன்னா தேவியுடைய வலது பக்கத்துலையும் இடது பக்கத்துலையும் ரெண்டு பக்கமும் பூக்கள் வச்சிருப்பாங்க. அதுல வலது பக்கத்துல இருக்கக்கூடிய பூவானது கீழே விழுந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம வேண்டி வந்த காரியம் நடக்கும், அதுல தொடர்ந்து போகலாம் அப்படின்னு தேவி உத்தரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்புறாங்க. ஒருவேளை இடது பக்கத்துல இருந்து அந்த பூவானது விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னா தேவி நமக்கு உத்தரவு கொடுக்கல அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. இந்த 1500 வருஷங்கள் பழமையான கோயிலானது 1940கள்ல தான் இன்னைக்கு நம்ம பார்க்கும்படியாக அந்த கருங்கல்லால உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய கோயிலாக, பிரம்மாண்டமான கோயிலாக உருவெடுத்துச்சு. அதுக்கு காரணமாக இருந்தவர் முத்துவேலப்ப கவுண்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெரியவர். அவரு அந்த காலத்துல ஒரு சுதந்திர போராட்ட வீரராகவே இருந்திருக்காரு. அதனால கோயில் கட்டும் போது இந்த கருங்கல் திருப்பணியை பண்ணும் போதே அவரு சுதந்திர வீரர்களுடைய சிற்பங்களையும் அந்த கல்லுல வடிச்சு வச்சுட்டு போயிட்டாரு. குறிப்பா சொல்லணும்னா காந்தியடிகளுடைய சிற்பம், நேருடைய சிற்பம், பட்டேலுடைய சிற்பம், இதையெல்லாம் அவரு அந்த கோயில்ல இருக்கக்கூடிய கருங்கல் மண்டப தூண்கள்ல வடிச்சு வச்சதுனால வெள்ளைக்காரன் வந்து அதுக்காகவே இவரை கைது பண்ணானா. என்னைக்கு போனாலும் அந்த சிற்பங்களை எல்லாம் நம்மளால கோயில்ல பார்க்க முடியும். இந்த கொண்டத்து காளியம்மா உருவான வரலாறு அப்படின்னு சொல்லும்போது பாரியூர்லையும் பெருமாநல்லூர்லையும் சில கதைகள் சில இடங்கள்ல ஒத்து சொல்லப்படுது, சில இடங்கள்ல கொஞ்சம் மாறுபட்ட தகவல்களும் கிடைக்குது. ஒரு கதையானது புராண கதையோடு தொடர்பு பட்டு அசுரனை அழிக்கிறதுக்காக சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தணல் பொங்க பொங்க தேவியானவள் காளி உருவம் தாங்கி பறந்து வந்து அசுரனை கொன்னு முடிச்சு இங்க உட்கார்ந்தா அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. இன்னொரு தகவலானது சேர மன்னர்கள் படைபலம் மட்டும் வச்சிருந்தா போர்ல ஜெயிச்சிட முடியாது, எல்லா போர்லையும் வரிசையாக நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா காளி தேவியுடைய அருள் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய குலகுருக்கள், ஜோசியர்கள் இதெல்லாம் சொன்னதுனால எந்த காளியாத்தாவை அவங்க கும்பிட ஆரம்பிச்சு குண்டத்துல ஒரு மிகப்பெரிய வேள்வி வளர்த்து அந்த காலகட்டத்துல பலி கொடுக்கக்கூடிய வழிமுறைகள்லாம் இருந்திருக்கு. அதனால அவங்களுடைய படைப்பிரிவுல இருந்து ஒரு மிகச்சிறந்த வீரனை தேர்ந்தெடுத்து அவன் தன்னைத்தானே பலி கொடுத்து இந்த குண்டத்துல இறங்கி மற்ற படை வீரர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக போய் வெற்றி வாகை சூடுறதுக்கு எந்த கோயில்கள்ல அப்படிப்பட்ட களபலிகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சில தகவல்கள் சொல்லப்படுது.
இந்த கோயில்ல குதிரைகளோடு சேர்ந்து மகாமுனியப்ப சாமி இருக்காரு. இந்த சாமியானவர் ஏவல் பில்லி சூனியத்தை எல்லாம் விரட்டக்கூடிய சாமியாக, குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய சுவாமியாக இருக்காரு. பாரியூர் கோயில்ல பெரிய திருவிழாவானது மார்கழி மாசத்துல நடக்கக்கூடிய அந்த குண்டம் இறங்கக்கூடிய திருவிழா. அதோடு தொடர்ச்சியாக தேரோட்டமும் முத்துப்பல்லக்கில தேவி ஏறி வந்து மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கக்கூடிய விஷயமும் இந்த கோயில்ல பெரிய அளவுல கொண்டாடப்படுது. பெருமாநல்லூர் கோயிலை பத்தி பேசணும் அப்படின்னு சொன்னா பங்குனி மாசத்துல இங்கே குண்டம் இறங்கக்கூடிய திருவிழா. அங்க மார்கழினா இங்க பங்குனி மாசம். அம்மன் சன்னதிக்கு பக்கத்துல தன்னுடைய கழுத்துல வாளை பிடிச்சு சொருகின மாதிரி ஒரு வீரனுடைய சிற்பத்தை இந்த கோயில்ல நம்மளால பார்க்க முடியும். அதுல இருந்தே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சேரர்கள் இந்த இடத்துல களபலி கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயமானது நமக்கு தெரிய வரலாம். மன்னர் காலத்துல இருந்தே இந்த கோயில்லையும் குண்டம் இறங்கக்கூடிய வழக்கமானது இருந்து வரும்போது வெள்ளையர்கள் இந்த பகுதியை ஆட்சி பண்ணும் போது ஒரு சமயத்துல குண்டம் இறங்கக்கூடிய இந்த திருவிழாவுக்கு அவங்க தடை விதிச்சிருக்காங்க. ஒருவேளை இந்த மக்கள் செய்யறதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு அவன் நினைச்சிருக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக இவங்களை பழி வாங்குறதுக்காக இந்த மக்கள் எல்லாம் குண்டம் இறங்கக்கூடிய விஷயத்துக்கு வெள்ளைக்காரன் தடை விதிக்கிறான். ஆனா மக்கள் அந்த தடையையும் மீறி குண்டத்தை வளர்த்து அதுல இறங்குறதுக்கு தயாரா இருக்கும்போது இந்த வெள்ளைக்காரன் அந்த கங்களை எல்லாம் கொண்டு வந்து அரக்க கொட்டி வச்சுட்டாங்கிறாங்க. சில இடத்துல அவன் அரக்க கொட்டல, குங்கிலியத்தை கொட்டுனா அப்படிங்கிறாங்க. அரக்கோ குங்கிலியமோ அதை கொட்டினதுக்கு அப்புறமா அந்த கங்களை இறங்கி ஓட முடியாது, காலெல்லாம் புடிச்சுக்கிறோமே அப்படின்னு மக்கள் எல்லாம் இந்த வெள்ளைக்காரன் இப்படிப்பட்ட விஷயத்தை செஞ்சுட்டானே அப்படின்னு மலைச்சு நிற்கும் போது, பதறி நிற்கும் போது எங்க இருந்துதான் வந்துச்சுன்னு தெரியல, ஒரு பன்றியானது வேகமாக ஓடி வந்து அந்த குண்டத்துல இறங்கி ஓடி உள்ள சாமியை கருவறைக்கு பக்கமாக போய் அந்த இடத்துல வச்சு தரிசனம் பண்ணுச்சான். அதை பார்த்ததுக்கு அப்புறமா பன்றி ரூபத்துல வந்தது அந்த தேவி காளியாத்தா தான், அந்த கொண்டத்து காளியம்மா தான் நமக்கு தைரியம் கொடுக்கறதுக்காக இப்படி வந்திருக்கா அப்படின்னு நினைச்சு கோயில் பூசாரி அந்த பன்றிக்கு பின்னாலேயே இறங்கி அந்த அரக்க கொட்டி வச்சிருக்கிற அந்த குங்கிலியத்தை போட்டு வச்சிருக்க கூடிய அந்த பூக்கள் மேல அந்த குண்டத்துக்குள்ள இறங்கி ஓடி அவரும் கோயிலுக்குள்ள போறாரு. இப்படியாக தொடர்ச்சியாக எல்லா பக்தர்களும் இறங்கி ஓடி ஓடி அந்த குண்டத்தை கடந்து தேவியை போய் தரிசனம் பண்ணிருக்காங்க. இதையெல்லாம் அதிர்ச்சியோட பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த வெள்ளைக்காரன் ஒரு நிமிஷம் மிரண்டு போயிருக்கான். அவனுடைய கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமா மங்கி கண்ணே தெரியாம போயிருக்கு. அப்படி அவன் கண் பார்வை போகிறதுக்கு முன்னால அவன் என்ன பார்த்தான் அப்படின்னு சொல்லி கேட்டா, இங்க ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஓடுனாங்களே, அவங்களுடைய கால்கள் அவங்களுடைய பாதமானது நான் கொட்டி வச்சிருந்த அந்த அரக்கு மேல படாம அந்த தீயில பட்டு பொசுங்காம ரெண்டு கைகள் அவங்களுடைய பாதங்களை தாங்கி தாங்கி பிடிக்கிறத நான் என் கண்ணார பார்த்தேன். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே என் கண் பார்வை மங்கி மங்கி இப்படி சுத்தமா தெரியாம போச்சு அப்படின்னு அந்த வெள்ளைக்கார துரை கதறி அழுதுருக்கான். அதுக்கப்புறமா கொண்டத்து காளியாத்தாதான் தன்னுடைய பக்தர்களுடைய பாதங்களானது நெருப்புல பொசுங்காம அந்த அரக்கலை பட்டு பொசுங்காம இருக்கிறதுக்காக அவங்களுடைய பாதங்களை எல்லாம் தாங்கி வந்தா அப்படின்னு மக்கள் எல்லாம் புரிஞ்சு அந்த வெள்ளைக்காரங்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த வெள்ளைக்காரன் தேவி கிட்ட மன்னிப்பு கேட்டு 1500 ரூபாய் அந்த காலகட்டத்திலேயே இந்த கோயிலுக்கான திருப்பணிகளை பண்றதுக்காக கொடுத்தானாம். அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த கோயில்ல எண்ணெய் ஊத்துறதுக்காக 6 குட எண்ணெயையும் அவன் நன்கொடையாக கொடுக்க ஆரம்பிச்சானாம். இப்படி இந்த கோயிலுக்கு பின்னால ஒரு வரலாறு இருக்கு. இதே வரலாற்றுல ஒரு சின்ன மாற்றத்தோட சொல்லுவாங்க. அந்த குண்டத்துக்குள்ள இறங்கி ஓடி வந்தது ஒரு பன்றி இல்ல, ஆனா குண்டத்துக்கு பக்கத்துல இருந்த தீபஸ்தம்பத்துல ஒரு பள்ளி இருந்துச்சு. அந்த பள்ளி தான் இறங்கி குண்டத்துக்குள்ள பாஞ்சு ஓடி போய் ஒரு சின்னஞ்சிறு பள்ளியானது குண்டத்துக்குள்ள ஓடி இறங்கி தாண்டி போய் கருவறைக்குள்ள போச்சு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் பக்தர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக போய் அந்த குண்டத்துல இறங்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு இன்னொரு கருத்தும் சொல்லப்படுது. கொஞ்ச காலம் முன்னால வரைக்கும் அந்த வெள்ளக்கார துரையுடைய சிற்பமானது இந்த கோயில்ல நீலகண்டையன் அப்படின்னு சொல்லி ஒரு சுவாமி இருக்காரு. நீலகண்டன் நீலகண்டி அப்படின்னு 2 சிற்பங்கள் இருக்கும். அந்த சிற்பத்துக்கு பக்கத்திலேயே அந்த வெள்ளக்கார துரையுடைய சுதை சிற்பமும் இருந்துச்சா. ஆனா இப்போ அதை பார்க்க முடியல, சிதஞ்சு போச்சு காலப்போக்குல அப்படிங்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய தேவியானவள் 7 அம்மன்களோடு பிறந்த ஒரு சகோதரியாக இருக்கா அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு காலகட்டத்துல பெரும் பழனம் அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த ஊரானது பேர் மருவி மருவி வந்து இன்னைக்கு பெருமாநல்லூர் அப்படின்னு இருக்கு. இந்த கோயில்ல இருந்து எதிர்த்தாப்புல கொஞ்சம் தூரம் தள்ளியே கருப்பர் சுவாமி இவங்களுக்கெல்லாம் காவல் தெய்வமாக இருக்கிறாரு. எப்படி பாரியூர்ல பார்த்தோமோ அதே மாதிரியே இங்கேயும் குதிரைகளோடு முனியப்ப சாமி இருக்காரு, சப்தகன்னிமார் இருக்காங்க, அரசமர விநாயகர், சகுன விநாயகர் இப்படின்னு நிறைய சாமிகள் இந்த கோயில்ல இருக்காங்க. வடக்கு பார்த்த கோயிலாக இந்த பெருமாநல்லூர் கோயில் இருக்கு. இந்த கோயில்ல இன்னொரு மிகச்சிறப்பான விஷயம் இருக்கு. அது என்னன்னா, கோயிலுடைய அர்த்த மண்டபத்துல ஒரு படிக்கல் இருக்கும். அந்த படிக்கல் மேல ஒருத்தருடைய சிற்பமானது செதுக்கப்பட்டிருக்கும். அவர் யாரு? அந்த படிக்கல்லுலயே அந்த சிற்பமானது செதுக்கப்பட்டிருக்கு. அந்த படிக்கல்லுல மத்தவங்க மிதிச்சு மிதிச்சு போகும்போது அந்த சிற்பத்தை மிதிச்சு போறாங்களே, இதுக்கு பின்னால என்ன தாற்பயம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த கோயில்ல இருக்கக்கூடிய பூசாரிகள் ஒரு நாளைக்கு 100 தடவைக்கு மேல அந்த படிக்கல்லுல மிதிச்சுதான் அர்த்த மண்டபத்தை தாண்டி போகணும். அப்படி போகும்போது ஒரு சிற்பத்தை மிதிக்கிறாங்களே, அவர் சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது. ஒரு காலத்துல மிட்டா மிராசாக இருந்தவர் வீரச்சந்திர முதலியார் அப்படின்னு குன்னத்தூர்காரரு. பிரிட்டிஷ் காலகட்டத்துல வரி வசூல் பண்ணக்கூடிய உரிமையானது இவர்கிட்ட தான், இந்த வீரசந்திர முதலியார் கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு. அவர் ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் வரி வசூல் பண்ணி போய் பல்லடத்துல இருக்கக்கூடிய தலைமை அதிகாரி கிட்ட போய் அவர் ஒப்படைச்சிட்டு வருவாரு. இப்படி மிட்டா மிராசாக இருக்கக்கூடியவர் ஒரு நாள் அவருடைய ஊர் குன்னத்தூர்ல இருந்து கிளம்பி பல்லடத்துக்கு போய் வரியை எல்லாம் கொடுத்துட்டு திரும்பி வரக்கூடிய வழியில இந்த பெருமாநல்லூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆலமரத்துல தன்னுடைய குதிரை வண்டியை நுப்பாட்டிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்படி அவர் ஓய்வெடுக்கக்கூடிய அந்த நேரமானது பங்குனி மாசத்துல குண்டம் திருவிழா நடக்கக்கூடிய சமயம். அதனால ஊர் மக்கள் எல்லாம் அங்க தாரதப்பட்ட வாசிச்சு அருமையாக குண்டம் இறங்குறதுக்கு தயார் பண்ணும்போது அவங்க அடிச்ச அந்த கொட்டு சத்தத்தை கேட்டு இந்த குதிரைகள் ரெண்டும் மிரண்டு போயிருது. இப்படி குதிரைகள்லாம் மிரண்டு போய் கணச்சிக்கிட்டு ஓட ஆரம்பிக்கும் போது அந்த மக்களை எல்லாம் தாரதப்பட்ட அடிக்கிறத நுப்பாட்ட சொல்லு அப்படின்னு இந்த மிட்டாமிராசு உத்தரவு போட்டுறாரு. அதனால மக்கள் எல்லாம் தாரதப்பட்ட அடிக்க முடியல, கொண்டாட்டத்துல ஈடுபட முடியல, தேவிக்கு நடக்க வேண்டிய திருவிழாவானது அவங்க நினைச்ச மாதிரி தொடர்ச்சியா நடத்த முடியல. இதையெல்லாம் கண்டுக்காம ஓய்வெடுத்து முடிச்சுட்டு பெருமாநல்லூரை தாண்டி இந்த குன்னத்தூர் மிட்டாமிராசு கிளம்பும் போது ஊர் எல்லையை தாண்டறதுக்குள்ள அவர் உடம்புல பூரா கொப்பளமா வந்துருச்சு. இப்படி மேல பூரா கொப்பளமா வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவர் நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது கொண்டத்து காளியாத்தாவுடைய வேலை தான் இது அப்படின்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தேவி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, இனிமேல் நான் செஞ்ச தப்புக்காக உன்னுடைய கோயில்ல என்னென்னைக்கும் உனக்கு படிக்கல்லாக இருப்பேன், உன்னுடைய பக்தர்கள் எல்லாம் என்னை மிதிச்சுதான் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு படிக்கல்லையே அந்த அர்த்த மண்டபத்துடைய வாசல்ல அவர் பிரதிஷ்டை பண்ணாராம். அதுக்கப்புறமா தேவியுடைய அனுகிரகத்தால அவருக்கு ஏற்பட்டிருந்த அந்த கொப்பளங்கள் எல்லாம் மறைஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கோயில்ல இன்னொரு விசேஷமும் நடந்திருக்கு. அதாவது ஒரு சமயத்துல கோயிலுடைய தர்மகர்த்தா கனவுல இந்த பெருமாநல்லூர் கொண்டத்து காளியம்மா வந்திருக்காங்க. வந்திருந்த தாயி தர்மகர்த்தாவுடைய வீட்டுல மட்டும் எந்நேரமும் பிரகாசமா இருக்கு, என்னுடைய வீடானது இருண்டு போய் கிடக்குது அப்படின்னு இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு தர்மகர்த்தா கருவறையில என்னென்னைக்கும் அணையாம இருக்கக்கூடிய ஒரு நித்திய தீபத்தை இந்த பெருமாநல்லூர் கொண்டத்து காளியம்மா கோயில்ல ஏத்தி வச்சாருன்னு சொல்லப்படுது. வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த ரெண்டு கொண்டத்து காளியம்மா கோயிலுக்கும் நம்ம போய் அந்த சாமியை கும்பிட்டு அவங்களுடைய அருளை வாங்கிக்கிறணும். எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.